Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
கை காட்டி நிறுத்தச் சொன்ன போலீஸ், கண்டுக்காமல் காரில் பறந்த நபர்கள். முதலில் சந்தேகம், பின்னர் பயங்கரம். அலறவிட்ட கேரளத்து முக்கிய ஆசாமிகள். கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டம் சித்தூர் பகுதியில் காரில் 2 பேர் ஹவாலா பணம் கடத்தி வருவதாக சித்தூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. SP ஆனந்துக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மாவட்ட போதை தடுப்பு பிரிவு போலீசார் கடந்த 10ஆம் தேதி அதிகாலை சித்தூர் அரசு மருத்துவமனை சந்திப்பு அருகே தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது மலப்புரத்திலிருந்து கார் ஒன்று வேகமாக வந்தது. அந்த காரை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்றனர். ஆனால் கார் நிற்காமல் சென்றுள்ளது. இதனால் காவல்துறையினர் தங்கள் ஜீப்பில் காரை விரட்டி சென்று மடக்கி பிடித்தனர். அப்பொழுது காரில் இருந்த 2 பேர் கீழே இறங்கி தப்பியோட முயன்றனர். அவர்களை போலீசார் மடக்கி பிடித்தனர். மேலும் அவர்களது காரில் போலீசார் சோதனை நடத்தினர். அப்பொழுது காரில் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் காரில் எதுவும் இல்லை என்றால் எதற்காக இவர்கள் தப்பியோட வேண்டுமென யோசித்த போலீசார் சோதனையை தீவிரப்படுத்தி காரை சல்லடை போட்டு அலசியுள்ளனர். அப்போது காரின் முன்புறம் இருக்கையடியில் ரகசிய அறை அமைத்து அதற்குள் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் நோட்டுகள் மறைத்து வைத்திருப்பது கண்டறியப்பட்டது. விசாரணையில் அவர்கள் மலப்புரம் மாவட்டம் அங்காடிபுரம் பகுதியைச் சேர்ந்த ஜம்சாத் மற்றும் அப்துல்லா ஆகியோர் என்பதும் அவர்கள் கொண்டு வந்த பணத்திற்கு உரிய ஆவணங்கள் இல்லை என்பதும் தெரிய வந்தது. மேலும் அவர்கள் ஹவாலா பணம் கடத்தும் கும்பலின் முக்கிய புள்ளிகள் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து காவல்துறையினர் பணத்தை கைப்பற்றினர். அதில் ரூபாய் 2.97 கோடி இருந்தது. பின்னர் 2 பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து கார் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அவர்கள் பணத்தை யாருக்காக கடத்தி சென்றார்கள், எங்கே கொண்டு செல்வதற்காக கடத்தப்பட்டது என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தினர். முதலில் பணத்தை தமிழகத்திலிருந்து மலப்புரம் பகுதிக்கு கொண்டு செல்வதாக சொல்லப்பட்டது. பின்னர் ஹவாலா பணத்தை திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து கடத்தி கொண்டு சென்றதாகவும் மாறுபட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் போலீசார் இந்த வழக்கில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
4 മിനിറ്റ് 4 മിനിറ്റ് കൂടുമ്പോൾ കട്ട് ചെയ്യണം.
അത് വേണ്ട, നമ്മളെടുക്ക്. രാജേഷ് ഇപ്പുറത്ത് എടുക്കും, നിങ്ങൾ അപ്പുറത്ത് എടുക്കുക. അപ്പുറത്തോട്ട് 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 വാ.
റെഡിയല്ലേ? എടുക്കട്ടെ? ആ സാറേ, മറ്റേ ഇങ്ങോട്ട് എടുക്കണം.
ഉണ്ട്.
ഒരു ലക്ഷം
അപ്പോഴേക്ക് ക്ലിയർ ആയില്ലോ.
ആരാ? ആ, അത് വെച്ച് വെച്ച് എടുക്കണ്ട.
എടുക്കേണ്ടത് ഓ സാർ പറഞ്ഞാണ് അത് എടുക്കേണ്ടതൊന്നും പറഞ്ഞത്. എടുത്തു.
ഉണ്ട്.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.